உச்சிப்புளியை அடுத்த அழகத்தாவலசை என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் ரஞ்சனி ஈஸ்வரி. அவருடைய தாய்மாமன் மனைவி முனீஸ்வரி. அவரு அந்த மாவட்டத்தை சேர்ந்த அந்த ஏரியாக்குள்ள உள்ள காவலர் கோட்டைச்சாமிகிட்ட வந்து பணம் வாங்கியிருப்பா போல. அவர் கந்து வட்டி கொடுத்துருக்காரு. அதுவும் வாரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ கட்டணுமா. ஆஹ் அந்த அளவுக்கு கந்து வட்டி வசூல் பண்ணி செல்வ செழிப்புல கொளிச்சிருக்காரு. ஏன் செல்வ செழிப்புல கொளிச்சிருக்காருன்னா அந்த ஆடியோல அவர் கேட்டிருக்காரு, நான் என்ன உன்ன மாதிரி என்ன பிச்சைக்காரனா அப்படின்னு. அந்த ஊர் பணத்துல சம்பாதிச்ச அந்த கொள்ளக்கார காவலர் கோட்டைச்சாமி அந்த வார்த்தையை சொல்றாரு. ஒரு கர்ப்பிணி பார்க்க மாட்டேன், வீட்டுக்கு வந்து நான் என்ன நடக்கும்ன்றது தெரியாத பகிரங்கமா கொடத்தல் கொலை மிரட்டல் விட்டுருக்காரு. அந்த ஆடியோ வெளியாகி த ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல தமிழகம் முழுக்க இப்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு காவல்துறையே வந்து கந்து வெட்டி கேட்டு ஒரு கர்ப்பிணி பெண்ணை கொலை மிரட்டல் விடுத்ததை இந்த துருப்பிடித்த கரத்திற்கு சொந்தக்காரர் சர்வாதிகாரி ஸ்டாலின் இதற்கு என்ன பொறுப்பேற்க போறாரு? ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் இதற்கு என்ன பதில் சொல்ல போறாரு? அந்த துறையை சார்ந்த மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு? இல்ல எப்பயும் போல ஆஹ் மன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிட்டு போறாங்களா? பெண்களுக்கு இப்ப திமுக ஆட்சியில பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாக்கிட்டு இருக்கும்போது அடுத்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு காவலரே வந்து பெண்ணை வந்து ஆபாசமா பேசியும் அவளே இவளே அடி போடி வாடி அவன் மைக்கண்டெல்லாம் பேசியிருக்காப்ல. ஏன்னா தலைக்கு அவ்வளவு தில்லு, யாரு கேட்டுற போறா, இருக்கிறது திராவிட ஆட்சியில அதுல வந்து என்ன வேணாலும் பேசிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு தெனாபத்துல ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு பார்க்காம நீ அவனோட பேச்சு பேசியிருக்க. உன்னையெல்லாம் புடிச்சு குண்டாசுல போட்டு உன்னுடைய பதவியை பறிச்சு உன்னையெல்லாம் நடுத்தர மக்கள் வரி பணத்துல நீ வாங்கி திண்டு கொளுத்து போட்டு நீ மக்களையே பிச்சைக்காரன், இந்த மாதிரி கர்ப்பிணின்னு பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு கழுத்தறுத்து போடுவேன், இதெல்லாம் எந்த விதத்துல வந்து நியாயமாப்படுது? உம் அப்ப எதை நம்பி வந்து பெண்கள் வாழ்வாதாரத்தை ஓட்டுறது? இந்த மாதிரி நீ இருபது ரூபாய் வட்டி இருபது ரூபா வட்டி வாங்கி பொழைச்சுன்னா அடுத்தவனை ஈஸியா தான் பிச்சைக்காரன்னு சொல்லுவேன். இந்த இந்த ஆளுக்கு வந்து அதுவும் என்ன பண்றாருன்னா மீடியேட்டர் வச்சு பணம் கொடுக்குறாப்புல. இதை வந்து இந்த அழகத்தா வலசை கிராமம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கிராமத்திலையும் இவர் எங்கெங்கெல்லாம் வந்து கந்துவட்டிக்கு கொடுத்துருக்காருங்கிறத வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு குழு அமைத்து விசாரணை பண்ணணும்ன்றதை நான் கேட்டுக்கிறேன். இவர் பெண்ணை வந்து இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசியதுக்கும் கொலை மிரட்டல் விடுத்ததுக்கும் இவருக்கு குண்டாசுல உள்ளடைக்கணும்னு திரும்பவும் நான் சொல்றேன். இதுக்கு தமிழக அரசு காவல்துறையும் தமிழக காவல்துறையும் இதுக்கு முற்றிலுமாக பொறுப்பேற்று இதுக்கு தக்க பதில் சொல்லி ஆகணும். ஒரு பொண்ணுன்னு ஒரு கர்ப்பிணின்னு கூட கர்ப்ப சாதாரண பெண்ணை திட்டுனாவே தப்பு, இதுல கர்ப்பிணின்னு உன்னை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு வேற கோட்டைச்சாமிக்கு வசனம் வேற அதுல. அந்த ஆடியோவை இன்னொரு தரம் அந்த ஆளை கேட்கட்டும், வீரவசனம் எல்லாம் எப்படி பேசியிருப்பாருன்னு.
இதெல்லாம் எவ்வளவு திமிரு உனக்கெல்லாம், பதவி இருக்குன்ற பொறுப்பு இருக்குன்ற திமிருல நீ சக மனிதரை பத்தி நான் பிச்சைக்காரனான்னு கேட்ப. அப்ப நீ எங்க வரி பணத்துல எல்லாம் துண்டு புருவ, துண்டு கொடுத்து எங்களுக்கே வட்டிக்கு கொடுத்து முப்பது வட்டி நாற்பது வட்டின்னு வாங்கி நீ கொலை மிரட்டல் வேற விட்டுக்குருவியா நீ? உன்னையெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லாம போனதுனால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல நீ கொலை மிரட்டல் விடுத்த அப்படின்னா ஒரு காவலரே கொலை மிரட்டல் விடும்போது அப்ப சாமானியன் என்ன செய்வான்? இதை சாமானியன் செஞ்சா நீங்க விட்டுருவீங்களா? நீங்க அஞ்சு பத்துக்கு கொடுத்துட்டு வாங்குறவன் கூட பேசாம இருந்துருவான். நீ எல்லாம் உனக்கு எவ்வளவு தைரியமா நீ ஒரு பொண்ணை பார்த்து கேக்குற, நீ நீ என்ன உன்ன மாதிரி பிச்சைக்காரியா, என்னடி நீ யாருடி நீ அப்படின்னு கேக்குற? ஏடா அவன் அவன் என்ன உனக்கு என்ன கட்டுன பொண்டாட்டியா, கேட்கறதுக்கு ஆள் இல்லைனா? அப்ப பெண்களை வந்து என்ன வேணாலும் காவல்துறையா இருந்தா பெண்களை என்ன வேணாலும் பேசலாம், கேட்கறதுக்கு நாடி இல்லை கேட்கிற. எஸ்பி ஆபீஸ் எங்க இருக்குன்னு கேக்குற நீ? எஸ்பி ஆபீஸ் உன் வீட்டுக்கு இப்ப கொல்லப்புறத்துல வச்சிருக்கியா, ஒளிச்சு வச்சிருக்கியா நீ? இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீ கேக்குற நீ அந்த அம்மா உனக்கு எஸ்பி ஆபீஸ் தெரியுமா, உனக்கு சட்டம் தெரியுமா? நீ எல்லாத்தையும் சட்டத்தை கரைச்சு கொடு, உனக்கு சட்டம் முதல்ல தெரியுமா? கந்து வட்டிக்கு கொடுத்தா என்ன தண்டனைன்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா நீ அந்த அம்மாவை அப்படி கேட்டிருப்பியா? ஆகவே இந்த வீடியோ பதிவு மூலமா சொல்றேன், மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் கோட்டைச்சாமிக்கு. கோட்டைச்சாமி இது தப்பு சாமி சொல்லிட்டேன். தமிழ் இதுல இருந்து நான் தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியருக்கும் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் நான் கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, இந்த ஆளுடைய பதவியை புடுங்கி குண்டாசுல அடைக்கணும்ன்ற நான். குண்டாசுல அடைச்சு அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றியுள்ள எத்தனை கிராமங்களில் இந்த மாதிரி இவர் கந்து வெட்டிக்கு விட்டிருக்காருங்கிற ஒரு விசாரணை குழுவை அமைக்கணும்னு இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.